இறைவன் மிகப்பெரியவன். ஒரு ஆசுவாசமான பொழுதுகளை நிதானமாக உட்கார்ந்து இறைவனை யோசிக்க சில ஆசுவாசமான பொழுதுகளை வந்து எப்போதுமே கடற்கரையை நான் தேர்ந்தெடுப்பது உண்டு. அப்படி மும்பையில வந்து MARINE DRIVE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடம், கப்பல்ல ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இடம் சொல்றாங்க. மாஷாலா, இதை தான் மும்பையினுடைய காட்சியாக எல்லா பதிவுகள்லையும் நம்ம பார்த்துருப்போம். ஃபுல்லா வந்து இந்த வியூ தான் தெரியும். இந்த கடல், இந்த தண்ணி, இந்த அலை, இந்த கல்லு, இந்த பில்டிங், இந்த வெளிச்சம், இந்த லைட்டு, இதுதான் மும்பையினுடைய அடையாளமாக பல இடங்கள்ல பாக்குறது உண்டு. அந்த கடலினுடைய எட்ஜில இருந்து எப்படி அந்த பில்டிங்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத யோசிக்கும் போது மனிதனுக்கு இறைவன் எப்படி கடலை வசப்படுத்தி தந்தான், கப்பலை வசப்படுத்தி தந்தான்ங்கிறத இந்த MARINE DRIVE அப்படிங்கிற கப்பலை குறிக்கிற சொல்லாடலோடு இருக்கிற இந்த இடத்தோட பத்தி தான் அதை தொடர்புபடுத்தி பேச முடியும்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு எதிர்த்த மாதிரி ஒரு அருமையான ஆலமரம். ஆலமரம்னு எப்படிங்க கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அதுல அந்த விழுது தொங்கி கொண்டிருக்கு. ஆலமரத்துல மட்டும்தான் விழுதுகள் வரும். அப்ப இது ஆலமரமாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானத்தோட தான் பேசுறோம். அவ்வளவு அருமையான மரம். இந்த காற்றுக்கு இந்த இலைகள் எப்படி தலையசைக்குதோ, இந்த கடல்ல இவ்வளவு விசாலப்பட்ட ஒரு வெற்றிடம், அந்த வெற்றிடத்துல அந்த காற்றுடைய வேகம் எப்பவுமே அதிகமா இருக்கும் இல்லையா? அந்த காற்றுக்கு எப்படி இந்த இலைகள் தலையசைக்குதோ அது மாதிரி இறைவனுடைய வசனங்களுக்கு நாம் தலையசைச்சிட்டோம் அப்படின்னா நாம் வெற்றியாளர் தான். அந்த வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. எப்போயுமே இந்த மாதிரியான பரபரப்பான நகரங்களுக்கு வரும்போது கடற்கரைக்கு மனிதர்கள் எதற்காக போவாங்கன்னா, ஒரு விதமான ஆஹ் என்ன சொல்றது, ரிலாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸுகளை சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்து கடலையை சாப்பிட்டு கொண்டு கடலையை போட்டு விட்டு அப்படிங்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்லாங் அப்படின்னு சொல்லலாம், காலேஜிக்கல் ஸ்லாங்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு, என்டர்டைன்மெண்ட், பொழுதை போக்குவதற்காக அப்படின்னு இந்த கடல், கடல் சார்ந்த பகுதிகள் வந்து இன்னைக்கு அப்படித்தான் ஆயிடுச்சு இல்லையா? ஆனா உண்மையாகவே இறைவன் பூமி என்கிற நெருப்பு குழம்பு உள்ள பூமிக்குள்ள இறைவன் வச்சிருக்கான். அந்த நெருப்பு குழம்போட பூமியை விட்டுருந்தாம்னு வைங்களேன், எப்பயோ வெப்பத்துல பூமி ஒண்ணுமில்லாம அழிஞ்சு போயிருக்கும். எந்த உயிரினமும் பூமியில் வாழ்ந்திருக்க முடியாது. இறைவன் என்ன செஞ்சான், இவ்வளவு உயிரினங்களும் பூமியில வாழணும்னா அதனோட டெம்பரேச்சரை சமநிலைப்படுத்தணுங்கிறதுக்காக கடல் எனும் சட்டையை பூமிக்கு மாட்டி விட்டு இருக்கிறான். அந்த கடல் எனும் சட்டை மட்டும் குளிர்வு தன்மையை ஏற்படுத்தலைன்னா பூமி எப்பயுமே உயிரினங்கள் அற்றதான ஒன்றாக எப்போ மாறி இருக்கும். ஆனா இறைவன் கடலை மாட்டி விட்டு அதை சட்டையாக மாற்றி விட்டு வெப்பநிலையை சமநிலைப்படுத்தி, யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு பாறை உருண்டை அந்தரத்தில் இருட்டில் தொங்கி கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறது. அதில் நாம் பூச்சிகள் போல ஒட்டி கொண்டிருக்கிறோம். மேல ஃபுல்லா தண்ணி இருக்கு, அந்த தண்ணியில ஒரு சொட்டு கூட கீழே ஒழுகல.
பூமிக்கு வெளியில இருந்து, அந்த பாலுக்கு வெளியில இருந்து அந்த பூமியை பாருங்க. பூமி ஃபுல்லா முக்கால் பங்கு தண்ணி தான் இருக்கு. அந்த முக்கால் பங்கு கடல் என்கிற தண்ணி ஒரு சொட்டு கூட கீழே ஒழுகல அப்படின்னா, விழுகலைன்னா, இந்த ஆற்றலை யார் கையில வச்சிருக்கிறது? யாரோட கண்ட்ரோலுக்குள்ள இந்த பூமி இருக்கு? சயின்ஸ் ஈர்ப்பு விசைன்னு சொல்லுதே, அந்த ஈர்ப்பு விசையை உருவாக்கியது யார்? அதை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது யார்? விஞ்ஞானம் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு வரைக்கும் பூமி இத்தனை டிகிரியில தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்ச வரைக்கும் சொல்றோமே, அதை சுற்றி கொண்டு இருப்பதை நிர்வாகிக்கிறது யார்? அது ஏன் வேற பக்கம் சுத்தாம ஒரே மாதிரி சுத்துது, ஒரே அச்சுல சுத்துது, ஒரே நீள்வட்ட பாதையில சுத்துது, சூரியனை சுத்துது? இதையெல்லாம் நிர்வாகிப்பவர்கள் யார் அப்படிங்கிறத இந்த கடல், இந்த தண்ணி, இந்த அலை, இந்த கல், இந்த பாறை, இந்த கட்டடம், இந்த வெளிச்சம், இந்த மரம், இந்த இலை, இந்த காற்றுக்கு தலையாட்டும் அதன் அசைவு, இந்த அத்தனையின் வடிவத்திலும் நாம் கண்டுணர முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ் எப்பயுமே இறைவனுடைய நினைப்பை வந்து நம்ம தக்க வச்சிருக்க முடியும். நீங்க கடற்கரைக்கு வரும்போது பெராக் பார்த்துட்டு அரட்டை அடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு மட்டும் நம்ம போனோம்னா இந்த கடலையும் கரையையும் கண்ட்ரோலில் வைத்திருக்கும் இறைவனுடைய ஆஹ் பிரம்மாண்டத்தை உணர்வது எப்போது? சுபஹானல்லாஹ். இங்க மெரைன் டிரைவ்னு இந்த ஏரியாவுக்கு பேர் வச்சிருக்காங்க. நமக்கு ஹெவன் டிரைவ்னு ஒண்ணு இருக்கு, சொர்க்கத்துக்கு போவதற்கான அந்த பயணம் இல்லையா? நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் இந்த முசல்லாவை வந்து சுவனத்துக்கான பயண கருவி, சுவனத்தின் வாகனம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அப்ப அந்த தொழுகையை பிடித்து கொண்டு நம்ம ஹெவன் டிரைவுக்காக பயணப்படுவது எப்போது, எப்படி அப்படிங்கிறத இறைவன் கப்பலையும் கடலையும் மனிதர்களுக்கு வசப்படுத்தி தந்தேன் என்று சொன்னானே, அந்த திருக்குரானை வைத்து கொண்டால் நம்ம ஹெவன் டிரைவை நோக்கி வெற்றிகரமான அந்த பயணத்தை அடையலாம் அப்படிங்கிறதான் இங்க இருந்து நான் யோசிச்சு பாக்குறேன். மும்பை ஒரு பரபரப்பான நகரம், ஒரு பரபரப்பான தொழில் நகரம். இன்னைக்கு அது சினிமாவுக்கானதாக மாறி போயிருச்சு. அதை பார்த்து அடுத்த தலைமுறை பல பேர் வீணா போறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை, கலாச்சார சீர்கேடுகளை, ஆஹ் குடும்பம் என்ற கட்டமைப்பு உடையக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது நின்று நிதானிச்சு, குறிப்பாக இஸ்லாமியர்கள் குரான் வழியில நாங்க வாழ்றோமா, குரான் வழியில நாங்க சாப்பிடுறோமா, குரான் வழியில நாங்க நடக்கிறோமா, குரான் வழியில நாங்க தூங்குறோமா, குரானுடைய வழியில தான் வாழ்றோமா அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கணும். சுன்னத் சுன்னத் அப்படின்னு நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆஹ் சுன்னத் அப்படிங்கிறத பல்லு விளக்குறதுல, குளிக்கிறதுல, தூங்குறதுல, எந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்கணுங்கிறதுல, எப்படி நடக்கணும், திடீர்னு கண்ணு முழிச்சுட்டா என்ன செய்யணும், கெட்ட கனவு வந்துட்டா முழிச்சு என்ன சொல்லணும், இதுக்கெல்லாம் நம்ம சுன்னத் பார்ப்போம். ரசூல்லா என்ன செஞ்சாங்களோ அதை செய்யணும், என்ன சொன்னாங்களோ அதை சொல்லணும் அப்படிங்கிற சுன்னத்தா பார்ப்போம். நான் ரசூல்லா தன்னோட இருபத்தி ஐந்து வயதுல நாற்பது வயது பெண்மணியை, இரண்டு முறை விதவை பெண்மணியான ஒரு பெண்மணியை பதினஞ்சு வயசு வயசு வித்தியாசத்துல திருமணம் செஞ்சு ஆகப்பெரிய புரட்சி செஞ்சாங்க. அவங்க பத்து திருமணங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அதுல அன்னை ஆயிஷாவை தவிர அத்தனை பேரும் விதவை பெண்மணிகள். இந்த சுன்னத்தெல்லாம் மனுஷன் விட்டுருவான். அவனுக்கு எது கஷ்டமா இருக்கோ அதெல்லாம் விட்டுருவான், எது ஈஸியா இருக்கோ அதை அதை மட்டும் எடுத்துக்கொண்டு சுன்னத்தை என்று சொல்லிக் கொள்வதுல இந்த உலகம் திருப்தி அடைகிறது அப்படின்னா, உண்மையான சமூக சீர்திருத்தத்தை சுன்னத் என்று அடைபவர்கள் அந்த ஹெவன் டிரைவ் அப்படிங்கிறதுல வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். அது போக அப்படி ஒரு புரட்சி திருமணங்கள்லாம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு அதை புரட்சி திருமணம் சொல்ல வேண்டி வந்துட்டோம். அது சுன்னத் திருமணம். அப்படி விதவைகளுக்கு மறுமணம் தந்து விதவைகளுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த பெண்ணை பேசுறது, விமர்சனங்கள் பேசுறது, அவளை பத்தி பின்னாடி பேசுறது, குடும்பம் ஏற்றுக்கொள்ளாமல் போவது, இதை இஸ்லாமிய சமூகத்துல கேள்விப்படும் போது இன்னும் இன்னும் வலிக்குது நமக்கு. எங்க இருந்து ஹெவன் டிரைவ் போவீங்க? MARINE DRIVE வேணா போலாம், ஹெவன் டிரைவ் எப்படி போவீங்க? ரசுல்லாவை விளங்குங்கள், சுன்னத்துகளை விளங்குங்கள், அவங்களோட சமூக சீர்திருத்த பாதையை விளங்குங்கள். அந்த சமூக சீர்திருத்தத்துக்காகத்தான் ரசுல்லா ஹிரால போய் கிடந்து அழுதாங்க. அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, எல்லாம் சிறப்பாக இருந்தது வாழ்க்கையில. இந்த சமூகம் இப்படி கிடக்கே, பொம்பளை பிள்ளைய உயிரோட புதைக்கிறாங்களே, எல்லாரும் மது அருந்து கொண்டு கிடக்குறாங்களே, என் பெற்ற தாயை வந்து மோசமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கே, பெண்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கலையே, இவ்வளவு மோசமான விஷயங்கள் இங்க நடக்குதே அப்படிங்கறத நினைச்சு நினைச்சு அழுது இந்த சமூக சீர்திருத்தத்திற்காக, மக்களுடைய ஒழுக்கத்திற்காக தனித்து தவம் இருந்து ஹிராவுல கடந்து அல்லாட்டிருந்து குரானை வாங்கி நமக்கு கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ். அந்த விடயங்களை நம்ம அடைந்தால் இந்த MARINE DRIVE இடத்துல இருந்து நம்ம நல்லா நிதானிக்க முடியும், ஹெவன் டிரைவை நாம் அடைய முடியும். எனவே ரசூல்லா ஃபாலோ பண்ண விஷயங்களை எல்லாத்தையும் விளங்கி ஃபாலோ பண்றதுக்கான சமூகமாக ஆயிட்டோம்னா அந்த விஷயங்கள் இங்க மக்கள் கடைபிடிக்கும் போது அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் விசாலப்பட்டதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஹெவன் டிரைவ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதுக்காக இங்க இருந்து துவா செய்றோம். இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்களுடைய உள்ளங்கள் விசாலப்படுத்தப்பட்டு ஹெவன் டிரைவை, அதுவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கான டிரைவை நாம் அடையணும் அப்படிங்கிறத, அந்த வெற்றி பயணத்தை நோக்கியே இந்த மெரைன் டிரைவுகளை கடந்து வருவோம் அப்படிங்கிறதான் இங்க இருந்து நான் பதிவு செய்ய விரும்புறேன். அல்ஹம்துலில்லாஹ், இவற்றிலெல்லாம் இறைவன் அத்தாட்சிகளை தந்தான். அந்த அத்தாட்சிகளை பிடித்து கொண்டு சொர்க்கத்து பயணத்தை உறுதி செய்வோம். இறைவன் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.